வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி கண்மணி பேசுகிறேன். இது நம்மளுடைய சேனல் என்ன சொல்ல போகிறாய். என்ன சொல்ல போகிறாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து லாஸ்ட் மந்த் ஆகஸ்ட் மந்த் வந்து ஒரு ட்ரைப்ளை கடாய் வந்து வாங்கிட்டு அதுக்கு வந்து ரிவ்யூ வீடியோ நான் போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன்னா 608 ரூபாய் பே பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருந்தேன். இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பிக் பில்லியன் டேஸ் வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே 22 இன்ச் கடாய், 22 சென்டிமீட்டர் ட்ரைப்ளை கடாய் வந்து இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இந்த வீடியோ இப்போ நான் போடுறேன்னா, இந்த கடாய் நான் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட லிங்க் கொடுங்க எவ்வளோ சொல்லிவிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் ஷேர் பண்ணிக்கிறேன். யாராச்சும் வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் ட்ரைப்ளை கடாய் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃபரை வந்து மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின கம்பெனி வந்து சிக்ரிவாலான்ற ஒரு பிராண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய இப்போ இருக்க ப்ரைஸ் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 565 ரூபாய்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதுலேயும் நம்ம சூப்பர் காயின் நம்ம வந்து வச்சுருந்தோன்னா அதை யூஸ் பண்ணி இன்னும் ஒரு 40 ருபீஸ் வந்து நம்ம லெஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 530 ரூபாய்க்கு நம்ம இந்த ட்ரைப்ளை கடாய் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 2.2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரைப்ளை கடாய் வந்து எப்படி இருக்குதுன்றத ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு என்னுடைய ட்ரைப்ளை கடாய் வந்து எனக்கு ரிசீவ் ஆனோடனே உங்களுக்கு நம்ம சேனல்லேயே நான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய அன்பாக்சிங் அண்ட் அதனுடைய ரிவ்யூ வீடியோ வந்து நம்ம சேனல்லேயே நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காச்சும் பார்க்கணுன்னா நீங்கள் போயிட்டு அதை செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மக்களே. நான் நம்ம சேனலில் வந்து ட்ரைப்ளை கடாய் வந்து நான் எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன் அதனோட ரிவ்யூ எல்லா டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பார்க்கலாம், மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் தோழி 8 ரூபாய் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வந்து ட்ரைப்ளை கடாய் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அதனுடைய வீடியோவும் நான் வந்து கேப்சர் பண்ணி போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, நம்ம இப்போ ஆர்டர் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் குக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு நான் அப்புறமா உங்களுக்கு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கடாய்.
இந்த ஆஃபரை மறக்காமல் யாராச்சும் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். வணக்கம் மக்களே. கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஹீட் ஆகும். ஏன்னா வந்து பாத்திரம் வந்து இப்போ இந்த வீடியோவில் வர ட்ரைப்ளை கடாயோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி மார்னிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து செக் பண்ணிவிட்டு போடுறேன், போஸ்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவை. இன்றைக்கி வந்து September 12 Friday friends. Okay friends, thank you for வாட்சிங்.